என்ன இருக்குது?
ம்
ஒரு பத்து நாளைக்கு மேய்ச்ச எடுக்காங்க.
வந்து ஐம்பது வருது.
மேய்ச்ச மேலே கிழக்கமான மேய்ச்ச மேலே இப்போ மரத்தில் மேலே நல்ல புல்லுனால
மேலே என்ன மச்சான் இருக்கு? நான் அடிச்சு நொறுக்கி போச்சு.
முதல் நல்ல புல்லு மேய்ச்ச பரவாயில்ல.
காற்று மட்டும் போட்டு இங்கே உட்காருங்க.
என்ன கிடந்துச்சா
நல்லா இருக்கு.
முடிச்சா
தண்ணி
அவன் முருகன்
அது அங்கே
இருக்கிற முறை முருகனார் அதிகமாக சாப்பிட்ருக்கோம்.
கிழங்கு. ம் ம்
ஆஹா, அங்கெல்லாம் கொடுக்கல, நம்ம பிள்ளைய கொடுத்தது எனக்கு.
என்னப்பா இப்படி சொல்லி கொடுக்குற? நம்ம கூட்டத்திலேயே அதிகமாக பழகிட்டு இருக்க ஒரு பத்து பதினஞ்சு வருஷ காலமா
இங்கதான் கொடுத்துச்சுங்க. அங்கெல்லாம் போனதே கிடையாது. அங்க கொடுத்துட்டானே
இப்படி சொல்லி இருக்கிற ஆச்சரியமான சொல்லி அதிலே சொல்லிட்டு.
தேனா. இங்க கொடுத்தது தானே, இங்கதான் வந்து சாப்பிட சொல்லு. அன்னைக்கு யாரு மகாவா வந்து வான்மதி சுட்டு கொடுத்தா.
பொருளை எடுத்துட்டு வாங்க.
ஆ வான்மதி அது இல்லை இல்லை
இதான் எடுத்து போங்க, நீங்கள் உட்காருங்க.
நான் நாளைக்கு அந்த காலங்கள்.
வாசனை வந்து சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி தான் இருக்குது.
டேஸ்ட் மாதிரி இருக்கும்.
அது கல்லுல கல்லாரி
அன்னைக்கு வந்து வள்ளி கிழங்கு மாமா, அது நல்லா வேக வைக்கலாம் மாமா, அரிக்க ஆரம்பிச்சு.
இது அந்த கிழங்கு தான்.
ஏன் முள்ளு கிழங்கு வைங்க.
ஏன் இது வள்ளி கிழங்கு?
முள்ளுவலி தான் ரொம்ப அரைச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம கருணக்கிழங்கு மாதிரி.
முள்ளு வள்ளி தான் அரிக்கி. இது செவல்லி. செவல்லி அரசுல தான்
இது என்ன
இது செவல்லி வத்தலை இலை மாதிரி இருக்கும்.
இருக்கு.
வெத்தலை மாதிரி இருக்குமா?
பத்தல மாதிரி இருக்கு.
ஆமாம், தேன் இல்லை.
இது அடியில தோண்டுவீங்களா, எப்படி எடுப்பீங்க?
ஐயோ, அது தோன்றது எவ்வளோ கென்னஸ் மாதிரி எடுத்தாலும் அதை அடியோட எடுக்க முடியாது.
இது கஷ்டப்பட்டு எடுக்கணும்ப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். இது சும்மா மேலே எல்லாம் இருக்காது, குச்சி மாதிரி இறங்கிட்டே இருக்கு.
அப்படியா?
போய்
கல் போட்டு எல்லாமே வேக வச்சிட்டீங்களோ?
எது இது அவிச்சதுப்பா.
ம்,
இந்த மலையில் வேறு யாரும் போக முடியுமா? நாங்கெல்லாம் போக முடியுமா? விட மாட்டாங்களே.
பாஸ்ட்ல அனுமதி வாங்கணும் பிரதர்.
உடம்பு அனுமதி கேட்டால் போ போக சொல்லுவாங்க.
ஆ,
அதெல்லாம் போகலாங்க சார்.
ஏன் போகக்கூடாது?
அதெல்லாம் போகலாம், கேட்டு போகலாம்.
போய் என்ன அவங்க
யானை புலி எது இருக்கா?
நான் சிறுத்தை இருக்குது சார்,
ஆனை புலியெல்லாம் இருக்கா?
ஆணையெல்லாம் இருக்கு, எல்லாம்
அது தெரியாது நம்மளுக்கு விசுக்குன்னு.
ஆ,
இன்னொரு தட்டு எடுத்து வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டு
ஆனை நம்ம பார்க்கலாம், ஆனை, காட்டு மாடு, புள்ளி மானு எல்லாமே இருக்குது, வரையாடு அதுக்கெல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது. சிறுத்தையே இருக்குல்ல. ஆ,
மண்டை.
வேற யாருமே இருக்குது?
இதை முதல்ல அனுப்பிடுங்க. உள்ள கொஞ்சம் இருங்க பாருங்க.
ஆம்பளை யாரும் இருக்காங்களா? வர சொல்லுங்க, வர சொல்லு ராமரா.
என் மாம்பா
ம்
ஆ வர சொல்லுங்க. எதுக்கு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கேன்?
வீட்டுல கையில.
ம்
அதாவது கஷ்டப்படுறவங்க, சாப்பாடு இல்லாதவங்க, சிரமப்படுறவங்க.
ஆமாம்.
நான் வீடே கட்டி கொடுத்தேன் குறிச்சி நகர்லாம், அஞ்சு ஆறு வீடு.
ம் சரி சார்.
நாங்களாம் எங்கள் சபையிலேருந்து செஞ்சோம்.
ம்
அதனால் அவரும் என்ன பண்ணிட்டார், பிரான்ஸ்லேருந்து வந்திருக்காரு.
ம்
நாங்கள் எல்லோரும் அதாவது பைபிளை வந்து எல்லோரும் எடுப்பேன், ஆனால் அதை வச்சு பொழப்பு பொழப்பாங்க, மக்களுக்கு செய்ய மாட்டாங்க.
ம் ஆமாம். ம்
ஆனால் பைபிளில் எழுதுனது ஆடுகளுக்கு தான் மேய்ப்பர்கள் செய்யணும், பாதுகாக்கணும். அது மாதிரி இப்போ உங்களுக்கு நாங்கள் பைபிளில் எழுதுனபடி செய்வோம், வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி சரி சார்.
சந்தோஷமாக வாங்கிக்கோங்க.
சரி
இதுக்கு பின்னாடி ஒன்றுமே இல்லை.
சரி.
எத்தனை பேர் உங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் நடத்துகிறோம், அது நடத்துகிறோம், இது நடத்துகிறோம் அப்படின்னு சம்பாரிச்சிருப்பாங்க.
ம்
நம்ம அப்படி கிடையாது. நாங்கள் வீடு கட்டி கொடுத்தாலும் கெட்டியாக தான் செஞ்சு கொடுப்போம்.
ஆமாம்.
அது எத்தனை வருஷமாக அது இடியாது.
சரி சார்.
நம்ம நம்ம அப்படி தான், மற்றவங்க எப்படியோ நமக்கு தெரியாது. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு மனசு சந்தோஷமாக அவரும் அவர் தான் பிரியப்பட்டார்.
சரி சார்.
ஆமாம், எல்லோரும் பார்க்கணுன்னா அதே மாதிரி
ம்
ஏன்னா உங்களை இந்த இடத்துக்கு நாங்கள் வந்ததில்லை.
பார்க்கணும். ம்
ம்
அங்கே அழகமாபுரம் போயிருக்கோம், குறிஞ்சி நகர் ரெண்டு இடமும் போயிருக்கோம்.
ம் ம் ம்
ஆனால் முத்துப்பழனி சொல்லிச்சு, இந்த தடவை வந்தே ஆகும்னு சொல்லி வந்துட்டான்.
ம்
எடுங்க வர எப்பா எடுப்பா.
சந்தோஷம் தான் சொல்றேன்.
அந்த பாட்டி பேர் என்ன வருமா? அந்த பாட்டி
உங்களுக்கு வேஷ்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம், கைலி வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
இல்லை, அவங்க கலர் பார்த்துருக்கணுமா? அவங்க துணி.
வேஷ்டியும் கைலி வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
சரி சார்.
பாட்டி வா பாட்டி.
ஆ, அவங்களுக்கா?
எடுத்து கொடுத்துருங்க.
ஆ கொடுங்க.
சரி, வாங்க.
ஆ
கொடுங்க. இந்தாங்க.
இந்தாங்கம்மா
காசு கீழே விட்டுறாது.
காசு கொடுத்துறாதா.
காசு
காசு அது
ஆ
கா பணம் கொடுங்க.
இரநூறுவா.
ம்
உட்கார் பாட்டி. நீ கனி மக்கா வாக்கா.
இந்தா அடுத்து
மீனாவா?
அடுத்த மீட்டிங் வரும்போது எல்லாம் கட்டிட்டு வந்துடுவேன். என்ன பார்ப்போம். ஆ ஆ அந்த வாங்கி வாங்கிக்கங்க.
மகாவா?
இந்தா.
செம்பகவல்லி,
ம்
பால் தாயி, மாரியம்மா,
கிட்ட வாங்க, இப்படி கிட்ட வாங்க.
ஆ ஆ
ஆ, பயப்படக்கூடாது. ஆ, இருங்க.
ஆனந்தி.
பணம்
எல்லாரும் சேலை வந்துருக்கலாமா? பாடுதா சண்டே வானே. துண்டு நான் எடுத்து
கையில் கொடுத்தீங்க, துண்டும் வேஷ்டியும் கொடுங்க.
ம்
வேஷ்டி வேணுன்றவங்களுக்கு வேஷ்டி கொடு.
ஆமாம், அல்லாட்டி இது கொடுத்தா சட்டை ஷர்ட்டு
ம் ஆ சட்டை
இது கொடுத்த
ச கைலிக்கு இது என்ன டைன்னு கேட்டுங்க.
கைலிக்கு சட்டை.
அவங்க
அவருக்கு சைஸு
முப்பத்தெட்டு சரியாக இருக்கும்.
ஆ முப்பத்தெட்டு.
ஆ, நான் ஒரு ரெண்டு உங்களுக்கு.
அவர் தலைவர், அவருக்கு ஒரு வெள்ளை வேஷ்டி கொடுப்போம்.
ஆ, ஒரு வெள்ளை வேஷ்டி கொடுங்க.
ட்ரைபல் சீஃப் அவர்.
ம்,
ரொம்ப நன்றி சார்.
வாங்கண்ணே.
நீங்கள் கிழங்கெல்லாம் கொடுத்துட்டீங்க நீ.
ஆ
ஆ
ஒரு கையில் கொடு.
என்ன விட
சரி.
என்ன கிடைக்கும் சார், கொடுப்போம்.
ம்
கிடைக்க மாட்டேங்கல சார். கையில் கிடச்சா அதை எடுத்து வரணும்.
ஆ,
இந்தா அவருக்கு கொடுத்தோமா?
உங்களுக்கு பணம் கொடுத்தா ஆ வந்து
அந்த ஆ
ராமர் வாப்பா. போடா.
வேஷ்டி வேணுமா உங்களுக்கு?
ஆ வேஷ்டி தான் கொடு கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க. அவங்க தான் முதல்ல கட்டணும்.
இல்லை,
முப்பத்தெட்டு நாற்பது முப்பத்தெட்டு கணு வந்து இது நாற்பது சைஸ்.
நாற்பது. ஆ முப்பத்தெட்டு அவருக்கு நாற்பது.
எட்டில் விடுங்க.
உங்களுக்கு என்ன வந்து சைஸு?
இதிலே பார்த்து வாங்கி.
நாயா மட்டும்
முப்பத்தெட்டு.
இந்தாங்க நாற்பது கொடுங்க.
உட்காரு.
நாற்பது.
நாற்பது.
ஆ இவருக்கு சரியா இருக்கும்.
பாட்டி உட்கார வைங்க.
என்ன? அப்புறம் இவருக்கு ஆ முப்பத்தெட்டு தான் இருக்குது.
முப்பத்தி எட்டு. ஆ முப்பத்தி எட்டு ரைட்டு.
அவருக்கு
ம் சரி வாப்பா.
வேலுமுறை வாப்பா.
மிலிட்ரி ஃபோர்ஸ் வாப்பா. மிலிட்ரி ஃபோர்ஸ் ஷாப்பில் இருக்காப்புல.
ஆ
கை கைலி. அடுத்து யாரு?
அடுத்து இங்க வாங்கப்பா.
முப்பத்தி ஆறு சரியா இருக்கும்.
முப்பத்தி ஆறா?
ம் இது சரியா இருக்கும்.
ம்
காசு கிடச்சிட்டான்.
அப்புறம் அவ்வளோதானா?
எல்லாரும் வாங்கியாச்சுமா?
சின்ன பிள்ளை ஒரு பிள்ளை வச்சிருங்க சார்.
ஆ உங்க வீட்டுக்கு கொடுத்து கேட்டு.
ஆ உங்க வீட்டில் அது கேட்டுச்சுலப்பா, கேட்டா கொடுக்கணும்.
செல்லு செல்லு
செல்லு செல்.
ஆ வா.
டீச்சர் இல்லை இந்தாங்க.
உன் செல்லு.
முப்பத்தாறு சரியா இருக்குமா?
ஆ முப்பது எத்தனை? அப்போ எப்படி இருப்பார் ஆளு?
முப்பது வயசு தான் சார்.
அதான்ப்பா உடம்பு சைஸ்
ஹைட்டானவர் வாங்கம்மா.
ஆ சரி சரி சரியா வரும்.
வளர்த்தியா இருப்பாரா? அப்போ முப்பத்தெட்டு சரியா இருக்கும்.
ஆ
முப்பத்தி ஆறே சரியாக தான் இருக்கும்.
முப்பத்தாறு சரியா இருக்கும்.
யாரு?
இப்போ அவருக்கு நாற்பது கொடுத்துருக்கேன், இவருக்கு முப்பத்தெட்டு கொடுத்துருக்கேன். எப்படி கொடுக்கலாம் நீங்க சொல்லுங்க.
ஆ
என்ன மாதிரி
அவரை மாதிரி கொடுக்கலாம். அப்போ நாற்பதே கொடுங்க, முப்பத்தெட்டு கொடுங்க.
முப்பத்தெட்டு.
முப்பத்தெட்டு கொடுக்காம நாற்பது இருக்கா? ஆ முப்பத்தி எட்டு. ஆ சரி
முப்பத்தெட்டு சரியா
சரி. வெள்ளை வேஷ்டி இருக்கா? வெள்ளை வேஷ்டி வேணுமாமா? கட்டுவாரா? ஆ கையில தான் கட்டுவாரா?
உங்கள் வீட்டுக்கு இருக்குதா உங்களுக்கு?
வீட்டுக்கார் வேலைக்கு
வாங்கிக்கோ.
ஆ வாங்கிக்கோ.
வாங்கிக்கோமா.
ஏ பிள்ளை
டீச்சர் சொன்னாங்க.
வேட்டியா கையில் முடிச்சா?
கையில்
கையில்
துண்டு யாருக்கு வேணும்? தலைவர் வேணுமா?
ஆ கொடு
அவருக்கு தான் முத கொடுக்கணும்.
ஆ, ஆளுக்கு ஒரு துண்டு கொடுங்க.
அவர் உட்காந்து ட்ரைபல் சீஃப் அவர்.
இந்தாங்க, உட்காந்து. யார் யார் துண்டு வேணா கொடுங்க கேட்குறவங்க.
வேற யாருக்குமா துண்டு வேணும்?
கேட்டு வாங்கிக்கோமா. யார் யார் வேணுமோ கேட்டு வாங்கிக்க.
ஆனா உங்க உங்க ஊருக்கு நாங்க சந்தோஷமா செய்யறோம். வந்தோடனே எங்களுக்கு கிழங்கு கொடுப்பீங்க, தேன் கொடுப்பீங்க.
எதுக்கு ஒண்ணுதானா? வந்து வாங்கிக்கிறோம்.
ஆ
அது நீங்கள் வந்து நேரம் வாப்பா.
என் மகன்
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் சார், வாப்பா வாப்பா.
இந்தா தம்பி. ம் ரைட்.
வாரம் கிடைக்கும் சார். இந்த வாரம் தேன் கொஞ்சம் கம்மியாயிருக்கு சார்.
ஆ
இன்னும் அடுத்த நம்ம கா வைகாசி பிறந்துட்டாலுமே அங்கிட்டு நல்லா சுத்தமாக கிடைக்கும்.
ஏன் வாப்பா.
அடுத்து இந்த தேன், இந்த கடுக்காய், நெல்லிக்காயெல்லாம் கம்மியாக தான் அடுத்து நம்மளுக்கு கிடைக்கும்.
ஏம்மா உங்களுக்கு துண்டு இருக்கா? உனக்கு இருக்கா? வாங்கலையா நீங்கள்?
இன்னும் ஒரு பத்து இருபது நாள்
வேண வேணாமா?
வர சொல்லி அந்த பிள்ளைகிட்ட சொல்லுங்க, வந்து வாங்கிக்கிறேன்.
தான் இருக்கு. ஆ சரி சார். டீசர் இருக்கா சார்?
துண்டு இருக்கா பிரதர்? இல்லையா?
ஆ டீச்சர்
ரைட்டு.
அவ்வளோதான்.
அந்த சின்ன பசங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் ஒரு ஒன்று கொடுங்க பிரதர். மூணு பேர் இருக்கான் பாருங்க.
ஆ பையங்களுக்கா?
இந்த சின்ன தான் அந்த பையன் தான். ஆமாம் ஆமாம். ஒரு ஆள் ஒரு
சின்ன பையன் யாரா இருப்பா வச்சுருக்கீங்க?
இங்க வா.
ச ஒரு ஆ ஆ கரெக்டாக.
இந்தாம்மா, அவனுக்கு ஒரு இரநூறு வாங்கிக்கிறோம்.
செம்ம ஒரு மல்ல எழுந்திரிக்க சொல்லு.
இந்தா.
இந்தாப்பா, அவனுக்கு ஒன்று எழுப்பு.
ஆ
எழுத்து வாங்கிக்க, எழுத்து வாங்கிக்க.
எந்திரிச்சுக்கடா, எந்திரிச்சு நின்று வாங்கிக்கடா.
வாராஜா, இந்த வாங்கிக்க.
வந்தவங்களுக்கு எல்லாம் அவருக்கு அங்கே ஒருத்தர் இருக்க பெரியவர்,
ஆ இந்த
அந்த
அந்த பெரியவருக்கு கொடுங்க.
வாங்கிக்க.
ஆ கரெக்டாக வாங்கிக்க.
கரெக்டாக சந்தோஷமா வாங்கிக்க. அவ்வளோதானே சின்ன பிள்ளைங்க? ஆ ரைட். சரிப்பா, எல்லாருக்கும் வணக்கம்.
அதான் சார்.
போயிட்டு வர்றோம்.
சரி, ஓகே, நாங்கள் போய் வந்துடுறோம்.
நன்றி சார்.
அடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு
வாங்க, அங்கே மண்டபத்துக்கு வாங்க. ஆ
இந்த இதெல்லாம் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
தலைவர் சொல்லுங்க.
ஆமாம்,
ஆமாம்.
வாங்க. அவர் அவர் தலைவர், அவர் ட்ரைபல் சீஃப் அவர்.
இந்த மாதிரிலாம் வந்து ஆமாம், இதெல்லாம் வந்து யாரும் இப்படி எல்லாம் செஞ்சதில்லை. நீங்கள் வந்து இந்த தேன் கலங்க எதாவது நம்ம அது வந்து நம்ம இயற்கையாக எப்பயும் கொடுக்குறது தான்.
ம்
இதை நீங்கள் வந்தனால இந்த துணிமணி இந்த இதுக்கெல்லாம்
சார்
ம் அவர்கிட்ட
இந்த காசு எல்லாம் ஏதாவது கொடுக்குறதுனால ரொம்ப எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது சார். ரொம்ப நன்றி சார்.
ஆ
ஆ
வருவாங்க, உட்கார வைக்குவாங்க, ரெண்டு பேசி அப்படியே போட்டோ எடுத்துட்டு போவாங்க.
அவ்வளோதான், ஓகேங்க. இந்த மாதிரி யாரும் ஹெல்ப் பண்ணல சார்.
சார் மொத மொத வந்துக்கிறாரு.
சார் வந்ததுனால எங்களுக்கு ஏதோ இந்த ஒரு பணங்கள் இரநூறுவாய்க்கு நெகிழி கொடுத்து துணிமணி எல்லாம் கொடுத்து ரொம்ப நன்றி நன்றி.
நீ வருஷம் வருஷம் உங்களுக்கு கொடுப்போம்.
நல்லதாக நடக்கட்டும்.
வருஷம் ரெண்டு தடவை இப்படி வந்துடுவோம் நாங்கள்.
ஆ சரி சார்.
ஆ நீங்கள் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு வாங்க.
அப்புறம் எது எப்படினாலும் உங்களுக்கு சொல்லுங்கம்மா.
அந்த மா வேனுக்கு எல்லாத்துக்கும் நம்ம காசு கொடுத்துருவோம். உங்களுக்கு ஆட்டோ செலவு எல்லாம் வந்துடுவோம்.
ம் ம்
அங்கே வந்து பாருங்கள், நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.
ம் இங்கே
ஆ ம்
இங்க இருக்க பிள்ளைக்கு தான் மாமா.
வர்றதுகள் மக்களுக்கு வாங்க. மக்கள் வர நினைக்க நீங்கள் அவர் சொல்லும் போது இங்கேருந்து எதனாலும் கையில் இருந்த ஒரு தேனை எதனாலும்.
ஆ அது அங்கேயே வாங்கிக்கிடுவாங்க எல்லாரும். உங்களுக்கு ஒரு சேல்ஸ் மாதிரி பண்ணிடலாம்.
ம் ம் ஆ சரி சார், கொடுப்போம்.
நீங்கள் கேட்குற ரேட்டு கிடைக்கும்.
ஏன்னா இன்னும் தெரியாதுல்ல ரே ரேட்டுக்கு விற்கிறதுக்காண்டி இல்லை, மக்களும் நம்மளை மாதிரி ஆளுங்க சாப்பிட்றதுக்காண்டி அதை கொஞ்சம் இப்படி தான்
ஏன்னா நாங்கள் நூறு இரநூறு கூட கூட கொடுப்போம். அங்கே இருக்கிறவங்க யாரும் கம்மி பண்ணி வாங்க மாட்டாங்க.
ஆமாம்.
சாப்பிட்றாங்க அப்படின்றது தெரியாதுல்ல.
ஆ
இல்லை, இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த ரேட்டில் வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா இங்கே நீங்கள் சேகரித்து வச்சிருந்து அங்கே கொண்டு வந்து இங்கே நீங்கள் வெளியில் கொடுக்குறத விட நூறு இரநூறு அதிகமாக வாங்கிக்கிங்க.
ம்
ஆமாம்,
அங்கே எல்லாருக்கும்
ம் ம் ம்
இவரே இப்போ வாங்கிட்டு போவார்.
நானே வாங்கிட்டு போயிடுவேன்.
அவர் நாட்டில் தேன் கிடைக்காது,
ம் வாங்கிடலாமா?
ஆமாம், நீங்கள்
பிரான்ஸில் வந்து.
நம்ம தேன் ஹெல்ப் பண்ணி நம்ம கொடுப்போம் சார்.
சுத்தமாக கொடுக்கும்பொழுது வாங்கிட்டு வருவாங்கல்ல.
ஒன்றும் நினைக்க வேண்டாம்.
மழை சீசனுங்க சார்.
ஆ
ஏன்னா இப்படி தான் இருக்குது.
இந்த சீசன் மழை பூ பூ பூத்துரும்.
இதான் மலங்கலங்குன்றது,
ஆ
நாங்கள் கண்டிப்பாக ஒரு பத்து இருபது லிட்டர் எடுத்துக்கிட்டு
தேனும் தினமாவுன்றது இதான் சார். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா பூ உதிரும்.
ம்
ஃபோன் நம்பர் கொடுக்குறோம்.
ஊற்று விட்டோம்னா தேக்கல்லில் தான் இது சாப்பிடணும்.
ஆ சரி.
உடனே நாங்கள்
ஆ சரி.
சாப்பிட்றது சாப்பிடணும் நல்லா இருக்கும். அந்த மகா அந்த இருக்கிற கிழங்கு எடுத்து வந்து
நாங்கள் தலைவரும் போடு
இதா இருக்குல்ல
மொத்தம் நாலு பேர் நாலு பேர்த்துக்கும் கணக்கு பண்ணி இருக்கிற ஒரு இதில் பண்ணி
கிழங்கு இந்த இருக்கு.
இல்லை, இருக்கு, போதும் போதும் போதும்.
இல்லை வீட்டுக்கு கொண்டு போகலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீட்டுக்கு கொண்டு போங்க.
ரெண்டு நாளைக்கு இருந்தாலும் கெட்டு போகாது சார், நல்லா இருக்கும்.
இது எப்படி பாறையில் இருக்குமா இல்லை மண்ணு
இல்லை பாறையில இருக்கு, இதே மாதிரி மண்ணில் தான் இருக்கும்.
மண்ணில் தான் சார் இருக்கு.
மண்ணில் தோண்டி எடுக்கணும், மலையில
மண்ணில் இருக்கணும்? தோண்டி எடுக்கணுமா?
மண்ணில் தோண்டி
தான் இருக்கு.
எப்படி கண்டுபிடிக்கிறீங்க இது இருக்குன்னு?
அது நம்ம நட்டுக்கிட்டுல போங்க.
கொடியா?
ஆ
ஆ
கொடி தான், கொடி தான்.
ஓ, ரொம்ப ஆழமாக தான் எடுக்கணும்,
ஆமாம்.
ஆமாம், மேலே ஆமாம்.
கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும்.
ஆ
தான் சார் நல்ல
சரி, இப்போ நாங்கள் எங்களுக்கு கிழங்கு கொடுத்தீங்க, யாரு கொடுத்தது?
ம்.
ஆமாம்,
எங்க அப்பா
இந்த தலைவருக்கு அவருக்கு ஒரு எவ்வளோ வேணும் உங்களுக்கு சொல்லுங்க.
ஒன்றும் வேணாம் சார்.
சார். ஒண்ணுமே வேணாம் சார், உங்களுக்கு
இங்கே வருங்க, நாங்கள் இலவசமாக சாப்பிடக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, இதை வந்து நம்ம கொடுக்க
பிரியப்பட்டு செய்யணும் சார், அது வாங்க
பிரியப்பட்டு நாங்கள் செய்யணும் சார்.
சார்.
வச்சுக்கோங்க, கம்மி தான் அது, இன்னொரு இரநூறுவா
ம் சரி. ம் சரி சார்.
இன்னொன்று இன்னொன்று கொடுங்க, இன்னொன்று
இல்லை இல்லை,
இந்தாங்க
கொடுங்க, இன்னொன்று கொடுங்க.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
வாங்கிக்கலாம்.
கொடுங்க, வாங்கிக்கோங்க.
போக இதெல்லாம் வாங்கக்கூடாது சார்.
சார். வாங்கக்கூடாதுங்க சார், அப்பா வாங்கக்கூடாது சார் அதெல்லாம்
ஆ
இருக்கட்டும்.
சார்.
இல்லை இல்லை
ஆனால் அந்த சாப்பிட்டதுக்கு நாங்கள் ஏன்னா நீங்கள் உழைப்பு கடுமையாக உழைச்சில
சத்தியமா அதெல்லாம் வாங்கக்கூடாதுங்க சார், பிரியப்பட்டு செய்யணும்
கடுமையா
கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ நம்ம வந்து உழைப்பு தான் சார். இதை வந்து நம்ம கொடுத்துக்குன்னு ஒரு இது வா இது பண்ணக்கூடாதுல்ல சார்.
இல்லை இல்லை இல்லை,
அது கொடுத்தே சந்தோஷம்,
ஆ நம்ம அது அவருக்கு கொஞ்சம் துரோகம் பண்ண மாதிரி எங்களுக்கு என்ன கொடுத்து நம்ம இது செய்கிறாங்களே.
சந்தோஷம். இல்லை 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 இல்லை.
அது எங்கள் வேலை.
ம் சரி சார்.
ம், நீங்கள் உபசரிச்சீங்க, அது உங்கள் வேலை.
ம்
ம்
ஆனால் அது கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து பாடுபட்டு கொண்டு வந்தது.
அது உண்மைதான் சார்.
ஆ ரொம்ப கஷ்டம்.
இயற்கையில் வந்து நம்ம இதை வந்து நம்ம புரியப்பட்டு தான் நம்ம கொடுக்குறோம் சார்.
அந்த பொருளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்.
ம்
அதை அந்த கிழங்குக்கு மரியாதை, உங்களுடைய உழைப்புக்கு மரியாதை.
இப்போ இதோடு விட மாட்டோம். இப்போ வீட்டை எடுத்துகிட்டு வரணும்.
ம்
கொடுத்தாச்சு, அங்கேருந்து எடுத்துட்டு வரணும். என்ன பிரதர், திரும்பி அடுத்த ரவுண்டு.
ஆ ஆமாம்,
ஆமாம்.
ஆமாம், ஒன்றும் யோசிக்காதீங்க.
இந்த என்ன இருக்குல்ல, எவ்வளோ இருக்கு.
இந்த இருக்குது.
ம் இல்லை இருக்கு, இன்னும் இருக்குது.
ம்
ஆமாம், வாங்கிட்டு போங்க.
மகா எடுத்து வந்துடுங்க பேப்பரில்.
இப்போ ஒரு பேப்பரில் வச்சு கட்டி டீஷர்ட்டை கொடு.
விடு விடு, டீச்சர் கிட்ட கூட.
போதும்ல,
சரி.
போதுமா?
ம் இல்லையா,
போதும் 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 தலைவர்.
போதுன்றாரு
கிழங்கு போதும் போதும்.
இல்லை டீச்சர் கொண்டு போகட்டும் சார்.
ஆ
நீங்கள் கொண்டுக்கிற
நான் எவ்வளோ கொண்டு போறேன், நீ இது போதும்னு.
ஏன் நம்ம வீட்டில் நாங்கள் நம்ம பக்கத்தில் ஆள் இல்லையா?
போதுமாப்பா,
ஆ இதெல்லாம் மரங்கிழங்கு சாப்பிட்டா நம்மளுக்கு நோய் நொடி இல்லை.
போதும்.
இந்த என்ன கொரோனா என்னன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் மாறும்ல.
எங்க
கொரோனான்றாங்களே, அதுக்கு அதுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது.
ம்
கொரோனா நம்மளுக்கு வராது.
ஆமாம்
அந்த மேலே இருக்கு தொட்டி.
உங்களுக்கு நீங்கள் எதிர்ப்பு சக்தியான சாப்பாடு, இயற்கை சாப்பாடு சாப்பிட்றீங்க.
ம் ஆமாம் சார்.
இங்கதான் மாமா விஷ காய்ச்சல் பரவுச்சு.
இங்கிட்டு இருக்க மக்கள்லாம் வந்து இயற்கையே கிடையாது, அதான் கண்ட நோய் வர்றது.
ம் அதுக்கெல்லாம் பயமே படக்கூடாது. எல்லாம் அவங்க பார்த்துக்குருவாங்க. நம்மளை படச அவங்க அவங்க பார்த்துக்குருவாங்க. ஆ நம்ம ஒன்றும் பார்க்க போகிறதில்ல, அவங்க நம்மளை பார்த்துக்குறாங்க.
ஆமாம்.
சரி பிரதர், ஓகே.
எடுத்துருவாங்க. எடுத்து வந்து கூட மகா.
டீச்சர் பச்சை கிழங்கு
இருக்கட்டும்.
பச்சை கிழங்கா?
ஆ கொண்டு போய் அழைச்சிட்டுங்க.
சரி கொண்டு வாங்க.
ஆ.
அது அவிக்க தெரியாதுன்னு.